நாங்க எல்லாரும் கல்வராயன் ஹில்ஸ்க்கு ஃபேமிலியோட ஒரு லாங் ட்ரிப் போனோமே. நாங்க எல்லாரும் ஃபேமிலியோட கல்வராயன் hills வந்து லாங் ட்ரிப் போலான்னு சொல்லிட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணி எல்லாரும் ஃபேமிலியோட பஸ் ஏறியாச்சு. கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே குட்டீஸ்லாம் வந்து சாங் போட்டு டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப லாங் ட்ரிப் அப்படிங்கிறதுனால வைபான சாங்ஸ்லாம் போட்டு டான்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம். கல்வராயன் வாட்டர் ஃபால்ஸ்க்கு முன்னாடியே கோமுகி டேம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட எல்லாரும் இறங்கி அங்கே போனோம். பஸ் விட்டு இறங்குனதுமே நாங்கள் எல்லாருமே முன்னாடியே போயிட்டோம். அந்த டாப் வியூவில் பார்த்தீங்களா நாங்களாம் தெரியிறோம் இல்லையா, அந்த ஸ்டெப்ஸில் பொறுமையாக ஏறி மேலே போனோம் அப்படின்னா அந்த மலையும் தண்ணியும் பார்த்தீங்கன்னா அந்த வியூ பார்க்கவே செம்மையாக இருந்தது. அங்கே வியூ பாயிண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட நின்று எல்லாரும் ஃபேமிலி போட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு கொஞ்சம் போனோம் அப்படின்னா டேம்ல இருந்து தண்ணி திறந்த ஒரு மெயின் கேட் இருந்தது. அது க்ளோஸ்ல இருந்தது. ஆனா அங்க இருக்க சவுண்டை கேளுங்களேன்.
வவ்வால் அது
வவ்வால் இல்ல, கொட்டாங்குச்சி குருவி. குருவி.
குருவியா? அழகா பறக்குதுங்க பாரு.
அங்கிருந்து இன்னும் கொஞ்சம் தூரத்துல கூண்டு மாதிரி இருந்தது. அந்த கூண்டுக்குள்ள நிறைய குரங்குங்க இருந்தது. வெளியும் பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட குட்டி குரங்கெல்லாம் இருந்தது. பார்க்கவே கியூட்டா இருக்குல்ல. இங்க இருந்து மதில் மாதிரி போகுது. அதுல இருந்து கீழே பார்த்தோம் அப்படின்னா தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகி போகிற இடம் அங்க இருக்கு. பிரணீதாக்கும் அப்படியே அங்க இருக்க இடத்தெல்லாம் சுத்தி காட்டிட்டு போற வழியிலேயே மாடெல்லாம் நிறைய மேய்ஞ்சிட்டு இருந்தது. அதையும் பார்த்துட்டு அப்படியே பஸ் ஏறிட்டோம். இப்ப நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா கல்வராயன் hills தான் போறோம். போற இடம் எல்லாம் பார்க்கவே சூப்பரா இருந்தது. போற வழியில ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடு, குட்டி குட்டி மலையெல்லாம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மலை ஏறவும் ஆரம்பிச்சிட்டோம்.
மலை மேல டவர் வச்சிருக்காங்க பாரு.
கல்வராயன் ஹில்ஸ்ல நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருந்தாலும் நம்மளை குளிக்க அலோவ் பண்ற ஒரே இடம் வந்து Periyar waterfalls மட்டும்தான். மற்ற இடத்துல எல்லாம் அலோடு கிடையாது. அங்க வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் போட்டோஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கள தாண்டி பார்த்தோம் அப்படின்னா பெரியார் ஃபால்ஸ்ல இருந்து தண்ணி வந்துட்டு இருந்தது. தண்ணி அதிகம் வரல, கொஞ்சம் கம்மியா தான் வந்தது. அப்பயும் வந்து குட்டீஸ் எல்லாம் இறங்கி குளிச்சே ஆகணும்னு குளிச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிரணேஷும் எங்க மாமா பையன் என் சிஸ்டர்ஸ் எல்லாம் தண்ணியில விளையாண்டுட்டு இருந்தாங்க. கடைசியா வந்து பிரணீதாவையும் அவங்க அப்பாவையுமே இறக்கி விட்டாச்சு. ஆனா பிரணீதா வந்து தண்ணிட்ட போக ரொம்பவே பயந்துட்டா. தண்ணி வந்து ரொம்பவே ஜில்லுன்னு வந்துச்சுங்க இருக்கும். நான் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு உடனே வந்துட்டேன்.
அங்கெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்துலயே boat house இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நாங்க எல்லாரும் வண்டி ஏறி கிளம்பிட்டோம். boat house நல்லா இருக்குமோ இல்லையோ அதெல்லாம் தெரியலைங்க. ஆனா போற இடம்லாம் பார்க்கவே செம்ம இயற்கையா இருந்தது. போட் ஹவுஸ்ன்னு சொன்னாங்களே, என்னடா ஏதோன்னு போய் பார்த்தா அங்க ஒண்ணுமே இல்லைங்க. கிட்ஸ் விளையாடுறதுக்கு பார்க் மட்டும்தான் இருந்தது. சரி கிட்ஸ் எல்லாம் ஜாலியா விளையாட்டுட்டோம் அப்படின்னு விட்டுட்டோம். மதியம் ஆயிடுச்சு, நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டோம். லெமன் ரைஸும் புதினா சட்னியும் தான் எடுத்துட்டு வந்திருந்தோம். ஸோ எல்லாருமே சாப்பிட்டாச்சு. இந்த மலையில வந்து நிறைய ஹோட்டல்ஸோ கடைங்களோ எதுவும் கிடையாது. ஆனா லொக்கேஷன்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்தது. அதனால தாங்க வீட்லயே சமைச்சு கொண்டு வந்தாச்சு. இந்த போட் ஹவுஸ்லயே சைட்ல ஒரு குட்டி பாலம் மாதிரி இருந்தது. அதுக்குள்ள போனோம் அப்படின்னா அங்கிருந்து கொஞ்சம் தூரம் உள்ள லாங்கா போனோம் அப்படின்னா ஒரு கோட்டை சுவர் மாதிரி இருந்தது. அது அந்த காலத்துல கட்டினதா என்னமோ தெரியல. ஆனா அது பக்கம் போக முடியல. அங்கிருந்து எல்லாரும் அப்படியே கிளம்பிட்டோம். பழமையான கோயில் ஒண்ணு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ண ஆரம்பிச்சோம். எல்லாரும் டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு பைபாஸ்ல பஸ்ஸை நிறுத்திட்டு நாங்க எல்லாரும் டீ ஷாப்ல போயிட்டு டீ பஜ்ஜி பிஸ்கெட்டுன்னு எல்லாரும் கலந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்க எல்லாரும் ஃபேமிலியோட பஸ் ஏறி அங்க கோயிலுக்கு வந்துட்டோங்க. இந்த கோயில் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு வருஷம் ரொம்பவே பழமையான கோயில். ஆதி திருவரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயிலுடைய சிறப்பம்சமே முப்பது அடி நீளத்துல ரங்கநாதர் வந்து இருப்பாரு. இப்ப இங்க ஒரு பில்டிங் இருக்கு. இதை வந்து இப்ப புதுப்பிச்சிட்டு இருக்காங்க. கோயிலுக்குள்ள வந்து நிறைய வேலைப்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. கோயிலுக்குள்ள வந்து வீடியோ எடுக்க அலௌடு இல்லை, அதனால என்ட்ரன்ஸ்லயே ஸ்டாப் பண்ணியாச்சு. உள்ள போய் சாமியெல்லாம் தரிசனம் பண்ணியாச்சு. பெரிய ரங்கநாதரை வந்து எங்களால பார்க்க முடியல, குட்டி ரங்கநாதரை தான் வச்சிருந்தாங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் வர போறதுனால மூலஸ்தானம் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால பெரிய சாமியை எங்களால பார்க்க முடியல. சாமி தரிசனம் வந்து சிறப்பா முடிச்சிட்டோம். வெளியே வந்து குட்டீஸ் எல்லாம் டாய்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. நம்ம சேனலை பாக்குற ஒரு சிலர்ஸ்லாம் வந்து நம்மளோட செல்ஃபி எடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே ஃபேமிலி மெம்பர்ஸோட சேர்ந்து அந்த கோயில்ல போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து அப்படியே ஃபேமிலியோட எல்லாரும் கிளம்பிட்டோங்க ரிட்டன் வீட்டுக்கு. ஆனா எப்பயுமே நாங்க டிராவல் பண்ணா வரும்போது ரொம்பவே டயர்ட் ஆயிருவோம். ஆனா இந்த டைம் வந்து அந்த வைப் கொஞ்சம் கூட குறையாம நைட் டைம்லயே எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டே வந்தாங்க. நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அதனால வந்து டின்னர் வந்து கடையில சொல்லியிருந்தோம். எல்லாரும் ஃபேமிலியோட சாப்பிடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டோம். இந்த ட்ரிப்பு ஃபேமிலியோட போனது எங்களால மறக்கவே முடியாது. ரொம்ப ஜாலியா இருந்தது. நீங்க எல்லாரும் Kalvarayan hills போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.